Hi friends, welcome to our channel Thilaga Ulagam. Flipkartல வந்து நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து return போட்டுட்டேன். அது எதுக்காக வந்து return போட்டேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் வாங்கின ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ஹாட் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நான் வாங்கின ஹாட் பாக்ஸோட சைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். ஆனால் நமக்கு வந்து ரிசீவ் ஆயிருந்த பாக்ஸை நான் வந்து பார்க்கும்போது என்னடா இவ்வளவு சின்ன பாக்ஸுக்குள்ளே அந்த ஹாட் பாக்ஸ் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்சலே வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப குட்டியான ஒரு பாக்ஸை தான் என் கையில் வந்து அவங்க கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணும்போதே இதுக்குள்ளேயே எப்படி ஹாட் பாக்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்க்கேன், அதுக்குள்ளே ஆனால் ஹாட் பாக்ஸ் வந்து இருந்தது. ஆனால் ஹாட் பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியான ஒரு சைஸ் தான், ரொம்ப ரொம்ப சின்ன சைஸில் தான் ஹாட் பாக்ஸ் வந்து இருந்தது. நமக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கும்போது அந்த ஹாட் பாக்ஸ் வந்து நல்லா பெருசாக வந்து இருந்தது. அதனால தான் நான் வந்து ஹாட் பாக்ஸ் வந்து ஆர்டர் போட்டேன். ஆனால் அது பார்த்தோம்னா ரொம்ப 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 குட்டியான சைஸ். ஒரு பத்து இட்லி கூட இதில் வந்து வைக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப குட்டியான சைஸு. ஆனால் இதோட ரேட் பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ்க்கு இந்த ஹாட் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லை, நான் வாங்கின ஹாட் பாக்ஸில் வந்து மூடி வந்து மூடவே இல்லை. அதோட லிட்டு வந்து க்ளோஸ் ஆகவே மாட்டேன்ட்டுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு சைடு க்ளோஸ் பண்ணால் இன்னொரு சைடு வந்து ஓப்பன் ஆயிடுது. இல்லைன்னா ரெண்டு சைடும் க்ளோஸ் ஆகுனா நல்லா டைட்டாக பிடிச்சி அமுக்குனா தான் ரொம்ப வந்து ரெண்டும் க்ளோஸ் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால இந்த வந்து ஹாட் பாக்ஸ் ரொம்ப சின்னதாகவும் இருக்குது. இதோட மூடியும் வந்து மூடலை அப்படின்னால நான் வந்து return போட்டேன் இந்த ப்ராடக்டை வந்து. இந்த ப்ராடக்டை வந்து நான் Flipkartல வந்து வாங்கியிருந்தேன். இதை return போட்ட அடுத்த நாளே வந்து ப்ராடக்டை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி நைட்டே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து ரூபா வந்து ஏறிடுச்சு. இந்த ப்ராடக்டை வந்து நான் ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக தான் வாங்கியிருந்தேன். ஆன்லைன் பேமெண்ட் போட்டதுனால நமக்கு வந்து return போட்டோன்னே ஈஸியாக நம்ம அக்கௌண்ட்டில் வந்து திரும்ப வந்து நமக்கு பைசா வந்து ஈஸியாக வந்து ஏறிடும். இப்போ இந்த ஹாட் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ஓரளவு வந்து கொஞ்சம் பெருசாக தெரியலாம். அதனால நான் வந்து ஒரு அளவுக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கேல் வச்சு அளந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த ஹாட் பாக்ஸ் வந்து நான் ஒரு சின்ன ஸ்கேல் தான் வச்சுருக்கேன். அதிலே பாருங்கள், ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் அளவுக்கு தான் வந்து இதோட ஹைட்டே வந்து இருக்குது. ரொம்ப வந்து ஹைட்டு கம்மியாக அகலமும் கம்மியான ஒரு ஹாட் பாக்ஸாக இருக்குது. கண்டிப்பாக இதில் ஒரு பத்து இட்லி கூட வைக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் அந்த ஹாட் பாக்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஹாட் பாக்ஸோட குவாலிட்டி நல்லாயிருக்கு, ஆனால் சைஸு ரொம்ப சின்ன சைஸாக, அது இல்லாமல் எனக்கு வந்து லிட்டு வந்து க்ளோஸ் ஆகலை. அதனால தான் நான் வந்து return போட்டுட்டேன். நான் வந்து ஆர்டர் போட்டது பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்க்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு த்ரீ தௌசண்ட் அளவுக்குலாம் வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து அந்த சைஸ்க்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது வந்து வாங்கிக்கலாம். குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கு, ஆனால் எனக்கு வந்து லிட்டு வந்து க்ளோஸ் ஆகலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.